ஆண்டுக்கு வெறும் நூறு ரூபாய்க்கும் குறைவாக வாடகை கொடுத்து ஒரு அழகிய வீட்டில் வசிக்கலாம் என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? ஜெர்மனியின் பவேரியாவில் உள்ள ஆக்ஸ்பர்கை சேர்ந்த ஃபுகரை கிராமத்தில் இது போன்ற பல வீடுகள் இருக்கின்றன. ஆனால் அதே வேளையில் இங்கு குடியேற சில அசாதாரண நிபந்தனைகளும் உண்டு. அப்படி இங்கு குறைந்த வாடகையில் உலகின் பழமையான சமூக வீட்டு வசதி வளாகத்தில் வசிப்பவர்களில் ஒருவர்தான் ஏஞ்சலிகா.
Hallo, ich bin Angelika Stibi.
Hi, என் பெயர் ஏஞ்சலிகா ஸ்டீபி. நான் ஏப்ரல் ஒன்றாம் தேதியில் இருந்து இங்கு வெறும் எண்பத்தி எட்டு சென்ட்ஸ் வாடகை கொடுத்து தங்கியிருக்கிறேன்.
Im Jahr, und das ist kein Aprilscherz.
அறுபத்தி ஏழு கட்டடங்களை கொண்ட இந்த அழகிய கிராமம் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இங்கு குடியேற வேண்டுமானால் நீங்கள் கத்தோலிக்கராகவும் ஏழையாகவும் ஆக்ஸ்பர்கை சேர்ந்தவராகவும் இருக்க வேண்டும். இங்கு நூற்றி ஐம்பது பேர் வசித்து வருகின்றனர். ஏஞ்சலிகாவின் அறுபது சதுர மீட்டர் பரப்பளவு கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு புதுப்பிக்கப்பட்டு நவீனமயமாக்கப்பட்டுள்ளது. அவர் வாடகையுடன் சேர்த்து மின்சாரம், தண்ணீர் போன்ற வசதிகளுக்காக மாதம் சுமார் நூறு யூரோ, அதாவது இந்திய மதிப்பில் பதினோராயிரம் ரூபாய்க்கும் குறைவாக பணம் செலுத்தி வருகிறார். இங்கு சிறிய பின்புற தோட்டம் தான் இருக்கிறது. அடிக்கடி அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் வந்து நலம் விசாரிப்பதும் வழக்கமான ஒன்று. ஃபுகரையில் வசிப்பவர்களின் சராசரி வயது அறுபது ஆகும். ஆனால் சில இளம் வயதினரையும் காண முடியும். இந்த கிராமத்தில் குடியேறுவதற்கு மட்டுமல்ல, இரவு நேரத்திற்கும் சில சிறப்பு நிபந்தனைகள் இருக்கின்றன. இரவு பத்து மணிக்கு நுழைவாயில் மூடப்படும். தாமதமாக வந்தால் அபராதம் செலுத்த நேரிடும். ஏஞ்சலிகா வசித்து வரும் குடியிருப்பு பதினாறாம் நூற்றாண்டின் மிகப்பெரிய பணக்காரரான ஜேக்கப் ஃபுகருடையது. வணிகரான இவர் ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி ஓராம் ஆண்டில் இந்த குடியிருப்பு வளாகத்தை ஏழை மக்களுக்காக நன்கொடையாக வழங்கினார். அப்போதைய மாத சம்பளத்திற்கு ஏற்ப வாடகை நிர்ணயிக்கப்பட்டது. இன்று ஐநூறு ஆண்டுகள் கழித்தும் அந்த வாடகை உயர்த்தப்படவில்லை. ஜேக்கப் ஃபுகர் பெரும் செல்வந்தர் மட்டுமல்லாமல் தீவிர கத்தோலிக்க மத நம்பிக்கையாளர் என்பதால் ஃபுகரையில் வசிப்பவர்கள் தினமும் தங்களுக்காகவும் தங்களது குடும்பத்தினருக்காகவும் மூன்று முறை பிரார்த்தனை செய்ய வேண்டும். தற்போது இந்த கிராமம் அரசு ஆதரவின்றி ஒரு அறக்கட்டளையால் நிர்வகிக்கப்படுகிறது. மரக்கட்டை வணிகம் மற்றும் சுற்றுலா மூலம் இக்கிராமத்திற்கு வருவாய் பெறப்படுகிறது. ஆண்டுக்கு கிட்டத்தட்ட சுமார் இரண்டு லட்சம் சுற்றுலாவாசிகள் இங்கு வருகின்றனர். உணவகத்துறையில் பணிபுரிந்து வந்த ஏஞ்சலிகா விளையாட்டுப் போட்டிகளிலும் சுறுசுறுப்பானவர்.
<laughs> Wenn man es will, hat man es. Und wenn nicht, dann
எனக்கு எந்த ஆபத்தும் வராது, பாதுகாப்பான வாழ்க்கையை வாழ்வதாக நினைத்துக் கொண்டிருந்தேன்.
hatte ich auch schon welche, die meinten, wir sind dass wir Achtung heimgehen.
எனக்கு ஐம்பத்தி ஐந்து வயது இருக்கும்போது மார்பக புற்றுநோய் இருப்பது தெரிய வந்தது.
<laughs>
உடல்நலம் பாதிக்கப்பட்ட ஏஞ்சலிகாவை பராமரிக்கும் செலவுகள் யாருடையது என ஓய்வூதிய நிதியமும் வேலைவாய்ப்பு அலுவலகமும் விவாதித்துக் கொண்டிருந்த போது அவர் தனது முழு சேமிப்பையும் செலவழித்து விட்டார். இறுதியாக அவர் ஃபுகரைக்கு விண்ணப்பித்தார். அவர் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
Ich habe mir als erstes
ஃபுகரையில் எனது விண்ணப்பம் ஏற்கப்பட்டதற்கு பிறகு என் தோள்களில் இருந்து பெரிய பாரத்தை இறக்கி வைத்தது போல இருந்தது.
da waren.
இங்குள்ள அனைத்து குடியிருப்பாளர்களும் சமூக பணியாளர்களால் கவனிக்கப்படுகின்றனர். டோரி ஹெர்சோக் விண்ணப்பதாரர்களை நேர்காணல் செய்கிறார். இங்கு காத்திருப்போர் பட்டியல் எதுவும் இல்லை. அவர் விண்ணப்பதாரர்களின் பண்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார். ஆனால் ஃபுகரையில் உண்மையில் குடியேறுவதற்கு ஆறு ஆண்டுகள் வரை ஆகலாம். விண்ணப்பதாரர்கள் தங்கள் செயல்முறைகளை முடித்த பிறகு அவர்களின் விண்ணப்பம் இறுதியாக ஃபுகர் வம்சாவளியை சேர்ந்த ஒருவரிடம் ஒப்படைக்கப்படும்.
Also letzten Endes bestimmt die Familie Fugger heute, wer dann wirklich einzieht.
Fuggerei கிராமத்தில் யார் குடியேற வேண்டும் என்கிற இறுதி முடிவை ஃபுகார் குடும்பமே எடுப்பார்கள்.
ஏஞ்சலிகா தனது அடுக்குமாடி குடியிருப்புக்காக மூன்று ஆண்டுகள் வரை காத்திருந்தார். அவர் இங்கேயே நிரந்தரமாக தங்க விரும்புகிறார். உலகின் பழமையான வீட்டு வசதி திட்டம் ஏஞ்சலிகாவை ஒரு கடினமான காலகட்டத்தில் காப்பாற்றியது. இதனால் பயனடைந்த ஏஞ்சலிகா ஜேக்கப் ஃபுகரை போல் பலர் இருக்க வேண்டும் என ஆசைப்படுகிறார்.
Ja, ich würde mir wünschen, dass es wirklich auch für andere Menschen diese Möglichkeiten gibt, dass sie ein würdevolles Leben führen können, wenn sie einfach fleißig, ehrlich waren und in Not geraten sind.
இந்த மாதிரியான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அப்போதுதான் கஷ்டப்பட்டு உழைத்து என்னை போன்ற கடினமான சூழ்நிலைகளில் சிக்கினாலும் கண்ணியமானதொரு வாழ்க்கையை வாழ முடியும்.
ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு கிராமம் இன்றும் ஒற்றுமையுடன் நீடித்து நிலைத்திருக்கிறது. நீங்கள் வசிக்கும் பகுதியிலும் ஃபுகரை போன்ற ஒரு திட்டம் இருந்தால் எப்படி இருக்கும்?